Kind of முன்னாடி என்ன அப்ரோச் பண்ண கண்கள் எல்லாமே இப்போ வேற மாதிரி அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்கிட்ட செக்ஷுவலாக மட்டும் பேசினவங்க இப்போ ஐஷு கிட்ட ஃப்ரெண்ட்லியாக பேசணும்னு தோணுது, உங்க கூட ஃப்ரெண்டாக இருக்கணும்னு தோணுது, உங்களை ஃப்ரெண்ட்லியாக மீட் பண்ணணும்னு தோணுது. என்ன கல்யாணம் பண்ணதுக்கு 1000 பேர் வருவாங்க தான், நான் இல்லைன்னுலாம் சொல்லவே கிடையாது. ஆனால் என்ன கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எனக்கு பிடிக்கணும்ல. நயன்தாரா மேமா இருக்கட்டும், இல்லை சன்னி லியோன், நான் ரொம்ப சொல்கிறது சன்னி லியோன் மேமை தான் சொல்வேன். So where she started and where she ended, அந்த கைண்ட் ஆஃப் பெண். ஃபஸ்ட்டு மார்பக வந்து காமிச்சிட்டு தான் இருக்கணும் கேர்ள்ஸ், கைண்ட் ஆஃப் துணி போடக்கூடாது. அதுக்கப்புறம் தான் அவங்க சண்டை போட்டு மார்பகம் மறைக்கிறதுக்கு துணி வாங்கினாங்க. ஸோ இப்போ அந்த மார்பகத்தை வெளி காமிக்கிறீங்க, மேபி அதோட வெளிப்பாடாக இருக்கலாம். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறவங்கள எனக்கு வந்து திரும்ப கேள்வி கேட்கணும், அவங்க போட விடாமல் பண்ணணுன்ற ஆசை எனக்குமே இருக்குது. பட் என்னன்னா ஒரு சாக்கடைன்னு ஒன்று இருக்குது, அதில் கள்ள தூக்கி போட்டோன்னா நமக்கு மேலே தான் விழும். Hi, this is Aishwarya, you are வாட்சிங் One Talks of Cinema.
சரி, ஓகே. எல்லாரும் நெகட்டிவாக பேசுறதை தாண்டி நான் கொஞ்சம் பாசிட்டிவாக பேசணும்னு நினைக்கிறேன் இந்த இன்டர்வியூவில். லைஃப்பில் கோத்ரூ பண்ண விஷயம் நிறைய இருக்கும் ஐஷு கிட்ட. இப்போ எந்த அளவுக்கு அது பாசிட்டிவாக போயிட்டு இருக்கு?
கைண்ட் ஆஃப் முன்னாடி என்ன அப்ரோச் பண்ண கண்கள் எல்லாமே இப்போ வேற மாதிரி அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்கிட்ட செக்ஷுவலாக மட்டும் பேசினவங்க இப்போ ஐஷு கிட்ட ஃப்ரெண்ட்லியாக பேசணும்னு தோணுது, உங்க கூட ஃப்ரெண்டாக இருக்கணும்னு தோணுது, உங்களை ஃப்ரெண்ட்லியாக மீட் பண்ணணும்னு தோணுது. கைண்ட் ஆஃப் இந்த மாதிரி விஷயங்கள். அண்ட் நிறைய பர்சன்ஸ் வந்து எப்படி சொல்கிறதுனா வந்து உங்களை நாங்கள் அட்மையர் பண்ணுறோம், உங்களை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிறோம். ஸோ ரோட்டில் நிறைய பேர் ரெக்கக்னைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கைண்ட் ஆஃப் லாஸ்ட் வீக் கூட நான் ஒரு இடத்துல போயிருந்தப்போ ஒரு மிடில் ஆஃப் 30 இயர்ஸ் ஏஜ் அவங்களுக்கு, அவங்க என்னை அந்த மெட்ரோ கிட்ட பார்த்து, நீ ஐஷு தானம்மா, இப்போதாம்மா உன் இன்டர்வியூ பார்த்துட்டு அந்த பி சேஃப். ஸோ நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சொல்லி லாஸ்ட்டில் சொல்கிற word be safe, be safe. So இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய விஷயங்கள் மாறி இருக்கு. அண்ட் கைண்ட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி சைடும் வந்து நிறைய விஷயங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே. எல்லாருமே என்கிட்ட கேட்கணும்னு சொல்ற ஒரு விஷயம் வந்து என்னன்னா, கேட்கணும்னு சொன்னாங்க ஆக்சுவலாக என்னன்னா, ஐஷு பற்றி நாங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம், ஐஷோட ஃபேமிலி மற்ற விஷயங்கள்லாம் என்ன இருக்கு, என்ன பண்றாங்க அப்படின்ற விஷயம்லாம் கேட்க சொன்னாங்க.
ஓகே.
ஸோ நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஸோ நான், அம்மா, அப்பா, தம்பி, நாங்கள் 4 பேர் தான் இருக்கோம். ஸோ அம்மா பற்றி ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியும், பட் இருந்தாலும் சொல்கிறேன். அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ she is not working, அவங்க வீட்டில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு பிரெயின் கேன்சர் 4th ஸ்டேஜில் இருக்காங்க. கீமோதெரப்பி போயிட்டுருக்கு. And she is counting her month. இன்னும் எவ்வளோ மந்த்து அப்படின்னு சொல்ல முடியாது, டாக்டர் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததுனா எங்கள் அப்பா, அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 60 இயர்ஸ் ஆகுது. அவர் வாட்டர் சப்ளைன்னு சொல்லுவோம்ல, ட்ரை சைக்கிளில் வந்து வாட்டர் சப்ளை பண்ணுறாங்க, தண்ணி can supply பண்ணுவாங்க.
ஓகே. ஆஹா.
ஸோ அந்த பிஸ்னஸ் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் தம்பி அவங்க MCA பண்ணிட்டு இருக்காங்க. Is almost final year. So most probably எனக்கு முன்னாடி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன இப்படிலாம் சொல்றீங்க. ஏதாவது வீட்டுல அக்காவுக்கு முன்னாடி தம்பி கல்யாணம் பண்ணுவோம், எதுக்கு அப்படி சொல்றீங்க?
ஸோ எங்க வீட்டில் அந்த ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ எனக்கு முன்னாடி மேபி he get married.
சரி ஓகே, கல்யாணம்ன்ற பேச்சு எடுத்தனால கேட்குறேன், ஐஷுக்கு எப்போ கல்யாணம்?
இந்த ஜென்மத்தில் எதிர்பார்க்க முடியாது.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க. நீங்க உங்களை கல்யாணம் பண்ணணும். இப்போ நான் ஒரு ஐஷுக்கு மணமகன் தேவைன்னு அப்படின்னு ஒரு போஸ்டர் வந்து இப்போ Talks of Cinema வந்து கம்யூனிட்டியில் போட சொன்னா அடுத்த 10 நிமிஷத்துல எத்தனை பேர் வந்து நான் வரேன் நான் வரேன் அப்படின்ற மாதிரி.
என்ன கல்யாணம் பண்ணதுக்கு 1000 பேர் வருவாங்க தான், நான் இல்லைன்னுலாம் சொல்லவே கிடையாது. ஆனா என்ன கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எனக்கு பிடிக்கணும்ல.
சரி, இப்போ ஐஷுக்கு எந்த மாதிரி குவாலிட்டிஸான பையன் இருந்தா பிடிக்கும்?
It's not about qualities. எனக்கு எப்படின்னா அவங்க அவங்களா இருக்கட்டும், அதுல எனக்கு எந்த ஒரு மாற்றமும் வேண்டாம். பட் என்னன்னா டு பி ஆனஸ்ட் லாயலாக இருக்கணும், ட்ரஸ்ட்வர்த்தியாக இருக்கணும் அண்ட் ரெஸ்பான்சிபிள். அவங்க எந்த விஷயம் எடுக்கிறாங்களோ, இப்போ என்ன ஒரு கமிட்மெண்ட்டுன்னு என்ன எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த கமிட்மெண்ட்ல வர கான்சிக்வன்சஸாக இருக்கட்டும், பாசிட்டிவாக இருக்கட்டும், நெகட்டிவாக இருக்கட்டும், அப்சைட்ஸாக இருக்கட்டும், டவுன் சைட்ஸாக இருக்கட்டும், சாக்ரிஃபைசஸாக இருக்கட்டும், எல்லாமே எடுத்துக்க முடியுன்ற ரெஸ்பான்சிபிள் இருக்க பர்சனாக இருக்கணும். கைண்ட் ஆஃப் இப்போ இருக்க ஜென்ரேஷன் கிட்ட மிஸ் ஆகுற விஷயமே ரெஸ்பான்சிபிள் தான். கல்யாணம் பண்ணுறாங்க, ஒரு மாதம் இருக்காங்க, அதுக்கப்புறம் டிவோர்ஸ் கேஸ், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அந்த மாதிரி கான் த்ரூ ஆக நான் விரும்பலை. எடுத்தால் ப்ராப்பர் ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்து ரிலேஷன்ஷிப் டில் the end எடுத்துகிட்டு போகிறவங்களா இருக்கணும். So this is what I want. Car வேணும், பங்களா வேணும், அதெல்லாமே என்கிட்ட இருக்குது. நான் சம்பாரிச்சு நான் கட்டிக்கிறேன், வந்தால் மட்டும் போதும்.
ஒண்ணுமே நீங்க இதெல்லாம் கட்டப்பையை தூக்கிட்டு கட்டப்பையை கூட வச்சுட்டு நீங்க கூட வந்தா போதும், ஐஷு வந்து
போட்ட ட்ரெஸ்ஸோட வந்தா கூட போதும், நான் பார்த்துக்கிறேன்.
ஐஷு வந்து பாத்துக்கிறாங்க. நான் இதுக்கு தான் சொல்றேன். நான் உண்மையில நிறைய தடவை யோசிப்பேங்க, சார் நமக்குன்னு ஒரு பொண்ணு வந்து வெயிட் பண்ணுவாங்களா இந்த மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா எனக்கு நீ இந்த மாதிரி சொல்லும்போது லைக் நான் ஜஸ்ட் ஓப்பன் அப் பண்ணி கேட்குறேன். இப்போ பொண்ணுங்கன்ற ஒரு விஷயம் நான் தப்பா பேச விரும்பல, ப்ரொஜெக்ட் பண்ண விரும்பல, ஜஸ்ட் ஸோ இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் நிறைய பேர் சொல்றாங்க. ப்ராக்டிக்கல்னு ஒன்று இருக்கு, ரியாலிட்டின்னு ஒரு விஷயம் ஒன்று இருக்குல்ல. இப்போ நீங்க சொன்னீங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸோட எனக்கு வந்தா ஓகே அப்படின்ற மாதிரி சொல்றேன். இது இன்டு the practical இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். இது கிடையாதுன்னு நான் சொல்லுவேன்.
ரியல் லைஃப் ஸ்டோரிஸ் நடந்திருக்கு தானே. இது சூரரை போற்றுல அந்த ஸ்டோரி நம்ம, that's not a cinema.
ஏங்க அது ஜஸ்ட் சினிமாங்க.
அது ஒருத்தரோட ரியல் லைஃப் ஸ்டோரி தானே அவங்க சினிமாவை எடுத்துட்டு வந்தாங்க.
ஓகே,
அண்ட் நானே வந்து நிறைய பேரை பார்த்துருக்கேன். என்னோட செட் ஆஃப் சரௌண்டிங்ஸ்லேயே வீட்டில் ஹஸ்பண்டாக இருக்கவங்க ஒய்ஃப் வேலைக்கு போய் பார்த்துக்கிறவங்களும் பார்த்துருக்கேன். அண்ட் நான் என்ன ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம், நான் லவ் பண்ணவங்கள ஆல்மோஸ்ட் ஒரு 3 months நான் தான் பார்த்துக்கிட்டேன். எந்த ஃபினான்ஷியல் ஹெல்ப் எல்லாமே நான் தான் பார்த்துக்கிட்டேன். அவங்களோட ஃபுட்டாக இருக்கட்டும், க்ளோத்ஸாக இருக்கட்டும், what ever the hit எல்லாமே நான் பார்த்துக்கிட்டேன். அண்ட் நான் லவ் பண்ணுறப்பையும் அப்படி தான் நான் பார்த்துக்கிட்டேன் அவங்கள. ஸோ நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை. எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு விஷயம் இது இவ்வளோதான், அவங்க கிட்ட இருந்தால் செய்ய போகிறாங்க, இல்லைன்னா நம்ம பார்த்துக்க வேண்டியதான். It's kind of 50-50. ஒரு பையன் 50 பண்ணுறான்னா ஒரு கேர்ள் 50 பண்ணி தான் ஆகணும். இவங்க டோட்டலாக அவங்க பண்ணாமல் இருக்கிறது வந்து it's society சைடில் தப்பாக பேசுவாங்க தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்புனா கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன். Because ஒரு சில பேருக்கு ஒர்க் போகிறது பிடிக்கும், ஒரு சில பேருக்கு வீட்டில் இருக்கிறது பிடிக்கும். That's their freedom. So நம்ம அதில் வந்து ஒப்பீனியன் வைக்க முடியாது. அவங்களுக்கு இப்படி இருக்க பிடிக்குதுன்னா அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிற போறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்ல விதம் தான்.
ஓகே. ஸோ இந்த மாதிரி குவாலிட்டிஸ்லாம் தேவையில்ல. எனக்கு எப்படிப்பட்ட பையன் இருந்தாலும்.
ஆக்சுவலாக மோஸ்ட் பொண்ணுங்க விரும்புறது இதுவாக தான் இருக்கும். லவ் பண்ணணும், ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கணும், அவ்வளோதான். அவங்க கிட்ட காசு பணம் அது இருக்காங்க, சில பொண்ணுங்க இருக்காங்க தான், நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். But most of the girls அப்படின்னு வரப்போ இதுதான் அவங்களோட மெயின் ப்ரியாரிட்டியாக இருக்கும். Because அவங்க அவங்கள வேலைக்கு போன்னு சொல்கிறதுமே, அவங்க அவங்கள ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்க சொல்கிறதுமே, தான் ஃபேமிலி என்ன சொல்லிடுவாங்க, இவன் உதவாக்கிற உப்புல. ஏன்னா எல்லா கேர்ள்ஸுக்குமே ஒரு விஷயம் இருக்குல்ல, தன்னோட பர்சன் வந்து ஒரு கர்வமாக இருக்கணும், கெத்தாக இருக்கணும், ப்ரௌடாக ஃபீல் பண்ண வைக்கணும், அவங்கள யாரும் சீன்னு சொல்லிடக்கூடாதுன்னு எல்லா கேர்ளுமே ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் எல்லா கேர்ள்ஸும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது. ஸோ அந்த ரீசனுக்காக தான் ஒரு ஜாப் இருக்கணும். நீ ஒரு 10,000 ரூபாய்க்கு வேலைக்கு போனால் கூட அவங்க வந்து சொல்ல போகிறது இல்லை, நீ 10 லட்சம் சம்பாதிக்கணும் அதெல்லாம் யாருமே கேட்கல. ஜஸ்ட் ஒரு ஜாப், ஒரு பிளேஸ், அது போதும்.
நெக்ஸ்ட்டு லைஃப்ல அடுத்த கட்டமா பண்ணணுன்ற ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஐஷுக்கு நெக்ஸ்ட் என்ன பண்ணணுன்ற மாதிரி?
நான் சொன்னேன், பிராண்ட்ஸ் எனக்கு ரெப்ரசன்ட் பண்ணணும்னு ஆசை ஒரு இருக்குது. கைண்ட் ஆஃப் இப்போ நம்ம இருக்க மாடல்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ்லாம் ஒரு பிராண்ட்ஸை ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. ஸோ மாடலுக்கு வந்து ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு ப்ரௌட் ஆஃப் மூமெண்ட் அப்படின்னா அவங்க ஒரு விஷயம் அச்சீவ் பண்ணுறப்ப தான். இப்போ நான் ஒரு சின்ன ஸ்க்ரீனில் பண்ணுறேன், நான் ஒரு பெரிய ஸ்க்ரீனுக்கு வரணும் அப்படின்றது என்னோட ஆசை. பெரிய ஸ்க்ரீன் ஆக்டிங்கில் நான் சொல்லல, பட் ஆஸ் அ மாடலாக நான் வந்து ஒரு பெரிய ஸ்க்ரீனுக்கு ப்ரொஜெக்ட் ஆகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் ஓடிட்டுருக்கேன். I'm doing my best. I hope இன்னும் ஒரு கொஞ்சம் காலத்தில் அச்சீவ் பண்ணுவேன்ட்டு.
ஸோ ஐஷுக்கு இன்ஸ்பிரேஷன் ஆகிற மாதிரி சில பேர், சில நபர்கள்லாம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இருந்த நபர்கள்லாம் யார் மாதிரி சொல்லுங்க?
ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எனக்கு இன்ஸ்பிரேஷன் நான் யாரையுமே சொல்ல மாட்டேன். Because எனக்கு நானாக யூனிக் ஐடென்டிட்டி க்ரியேட் பண்ணணும்னு ஆரம்பித்த ஜேர்னி தான். பட் இப்போ எனக்கு நிறைய பேர் ரோல் மாடல்ஸாக, ஐ மீன் ரோல் மாடல்ஸ்ன்னு சொல்ல மாட்டேன், இன்ஸ்பிரேஷனாக ஆகிட்டு இருக்காங்க. கைண்ட் ஆஃப் நயன்தாரா மேமாக இருக்கட்டும், இல்லை சன்னி லியோன். நான் ரொம்ப சொல்கிறது சன்னி லியோன் மேமை தான் சொல்வேன். So where she started and where she ended, அந்த கைண்ட் ஆஃப் பென். அண்ட் இன்டர்நேஷ்னல் சைடில் வந்து பெலா ஹகித், ஆனி ஹாத்வே, ஸோ இவங்களெல்லாம் நான் சொல்வேன். ஸோ இவங்கெல்லாம் வந்து எனக்கு நிறைய inspiration. Recently Samantha ma'am, she gone through a lot, but she literally stays there. So அவங்க
ஓகே. சில பேருக்கு இந்த மாடலிங் ஃபீல்டு போகிறனால ஃபேமிலி சைட்லேருந்து சில விஷயம் யோசிப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு மாதிரி தப்பான ஃபீல்டு அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அது எப்படி எடுத்துப்பீங்க?
என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல மாடலிங்கிறது தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன். Because எல்லா கெரியருமே, எல்லா வேலையும் வேலை தான். குப்பை பொறுக்கிறதும் வேலை தான், பாத்ரூம் கழுவுறதும் வேறு வேலை தான். ஸோ எல்லா வேலைக்குமே அதோட ரெஸ்பெக்ட் இருக்கு. மாடலிங்கிறதும் ஒரு தொழில் தான். ஏன்னா ஒரு ப்ராடக்ட்டுக்கு ஒருத்தவங்க மாடலாக நின்று எக்ஸ்பிளைன் பண்ணலை அப்படின்னா அதை பற்றின புரிதல் யாருக்குமே இருக்காது. ஒரு ஆட் ஷூட்ஸில் கூட மாடல் வந்து ரெப்ரசன்ட் பண்ணி அதை நடித்து காமிக்கலை அப்படின்னா அதோட புரிதல் நமக்கு எப்படி கிடைக்கும்? ஸோ இதுதான் மாடலிங்கோட துறையே. அண்ட் அவங்க அழகை அவங்க மேம்படுத்தி ஒரு டைட்டிலுக்காகவோ ஒரு விஷயத்துக்காகவோ பண்ணுறாங்க. ஸோ அதுவுமே மாடலிங் தான். அது நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். பட் அதில் இருக்க பாலிடிக்ஸாக இருக்கட்டும், அதில் நடக்கிற விஷயங்கள் தான் வந்து தப்புன்னு சொல்வேனே தவிர மாடலிங் ஆசைப்பட்டு போகிறவங்க அதை ஒரு கனவாக எடுத்துக்கிறது வந்து தப்புன்னு சொல்ல மாட்டேன். Most of the thing family friends support பண்ணாலே மாடலிங்குள்ளே போகிறவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் நடக்காது. மாடலிங்குள்ளே போனோடனே அவங்க ஏதோ தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள சப்போர்ட் பண்ணாமல் விடுறது, அவங்கள ஒதுக்கி வைக்கிறது, அவங்கள தப்பாக பேசுறது, கொச்சப்படுறது, இதெல்லாம் இல்லாமல் அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட்டாக பேக்கப்பாக இருந்தீங்கனாலே அவங்க அதில் ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள் கம்மியாயிடும், நடக்காமல் இருக்கும், அவங்களும் அச்சீவ் பண்ணி மேலே வருவாங்க.
இப்போ ஐஷு வந்து ரொம்ப எமோஷ்னலான டைம்னா எந்த டைம் சொல்லுவீங்க?
ஐஷு மோஸ்ட் நிறைய விஷயத்துல எமோஷ்னல் ஆவா.
அதில் மோஸ்ட் பர்டிகுலரான்ற மாதிரி ஒரு விஷயம்.
அம்மா விஷயம், என்னோட அம்மா விஷயத்துல நான் ரொம்ப எமோஷனல் ஆவேன்.
ஓகே.
She is the whole world to me அப்படின்றப்போ அவங்கள காயப்படுத்துகிற மாதிரி யாருன்னா பேசினாலோ இல்லை அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி யாருன்னா பேசினாலும் ரொம்ப எமோஷ்னல் ஆவா. அதே மாதிரி எனக்கு இந்த பேக் ஸ்டாப் பண்ணுறவங்க, முதுகுல குத்துறவங்க, கூடவே இருந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போகிறது, ஸோ இந்த மாதிரி பீப்புள்ஸ் நிறைய விஷயம் பண்ணிட்டு போயிருக்காங்க. And still they are doing. So அந்த மாதிரி விஷயங்கள் ஐஷு உடஞ்சிருக்கேன்.
இப்போ ஐஷோட ஒரு லைஃப் ஸ்டைலுன்னு ஒரு விஷயம் இருக்கும். அந்த லைஃப் ஸ்டைலை எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு என் லைஃப் ஸ்டைலில் இந்த மாதிரி தான் போகணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு சொல்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள்?
அப்படி நான் எனக்குன்னு ஒரு பவுண்ட்ரி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. எனக்கு ஒரு லிமிட் நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா கிடையாது. I'm go with the flow. ஏன்னா நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறது தான், இன்னைக்கு நம்ம தூங்கணும்னா நாளைக்கு எழுந்துப்போமான்றது தெரியாது. அதுக்கு நம்ம எக்ஸாம்பிளாக வயநாடு எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஸோ அவங்களாம் தூங்குனாங்க, காலைல எழுந்தாங்களா? ஸோ அதே தான் என்னோட வாழ்க்கையுமே. ஸோ அப்படி இருக்குன்றப்போ இன்னைக்கு நான் போய் தூங்குறேன் அப்படின்னா நாளைக்கு நான் எழுந்துக்க போகிறதில்ல. ஸோ அப்படி இருக்குன்றப்போ என் லைஃப்ல நான் பவுண்ட்ரி வச்சு என் லைஃப் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நான் அந்த ஒரு இது இல்லை. Live the moment. எனக்கு அப்போ என்ன தோணுதோ அதை நான் பண்ணுறேன், என்ன சாப்பிட தோணுதோ நான் சாப்பிட்றேன், எப்படி இருக்கணும்னு தோணுதோ அப்படி இருக்கேன். I'm just go with the flow, அவ்வளோதான்.
ஸோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் நிறைய வருது இல்லை? சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் ரொம்ப கொச்சையாக இருக்கிற மாதிரி விஷயம்லாம் இருக்கும். நீங்கள் போடுற ஃபோட்டோஸில் இருக்கட்டும் சரி, ரீல்ஸில் இருக்கட்டும் சரி, அதெல்லாம் எப்படி லைக் இதை நம்ம எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்குமா, இல்லை இதை நம்ம அப்படியே விலகி வச்சு தான் நல்லா இருக்குமா? இல்லை நிறைய கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை கூட கொடுக்குறீங்கன்ற அளவுக்கு இருக்குது, அதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறீங்க?
கைண்ட் ஆஃப் எனக்கு என்னென்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறவங்கள எனக்கு வந்து திரும்ப கேள்வி கேட்கணும், அவங்க போட விடாமல் பண்ணணுன்ற ஆசை எனக்குமே இருக்குது. கைண்ட் ஆஃப் அவங்கள வந்து இந்த சொசைட்டிலேருந்து எப்படி அதர் திங்ஸுக்கு நம்ம வந்து போராடுறோமோ இந்த மாதிரி விஷயத்துக்கும் போராடணுன்ற ஆசை எனக்குமே இருக்குது. பட் என்னன்னா ஒரு சாக்கடைன்னு ஒன்று இருக்குது, அதில் கல்லை தூக்கி போட்டோன்னா நமக்கு மேலே தான் விழும். ஸோ நம்ம தான் இன்னும் அழுக்காயிட்டே போவோமே தவிர அவங்க ஆல்ரெடி அழுக்கு தான். அவங்களுக்கு அழுக்கா இருக்கிறது இப்போ ஏன்னா அவங்கள நம்ம என்ன கழுவுனாலும் சாக்கடை நம்ம போய் க்ளீன் பண்ண முடியுமா? என்னதான் க்ளீன் பண்ணாலும் அது திரும்ப சாக்கடையாக தான் இருக்கும். ஸோ நம்ம அவங்க அப்படி இருக்கிறப்போ நம்ம அதில் கல்லை தூக்கி போட்டுட்டே இருந்தோம்னா நம்ம மேலே பட்டு அந்த சாக்கடை நம்மளும் அவங்கள மாதிரி சாக்கடையாக மாறிடுவோம். ஸோ அது தேவையில்லை நமக்கு. நம்ம பண்ணுறது நமக்கு தெரியும், நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு தெரியும் நம்ம என்ன பண்ணுறோம், எப்படி போகிறோம் அப்படின்றது. ஸோ அவங்க போடுற நெகட்டிவ் கமெண்ட்டுக்காக நம்ம யோசிச்சுட்டு நம்ம அதை பற்றி பேசிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லாம போயிடும். அவன் என்னை திட்டுறான்னு சொல்லிட்டு நான் திரும்ப போய் திட்ட முடியாது. பட் கோவன்றது எல்லாருக்குமே இருக்கும்.
ஓகே. அந்த கோவம் வெளிப்பாடு.
ஒரு எமோஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஒரு ஸ்டேஜ் இல்லைனாலும் ஒரு ஸ்டேஜ் பஸ்ட் அவுட் ஆவாங்க, பேசுவாங்க தான். அது எப்பயாச்சும் தான். பட் அது கண்டினியூஸாக எடுத்துகிட்டு போக முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது, அந்த ரேஞ்ச் முடியாது. ஸோ இக்னோரன்ஸ் அந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டானாலே முடிஞ்சிருச்சு.
இந்த கிளீவேஜஸ்ன்னு ஒரு விஷயம் மாடல் கிட்ட ஒரு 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 அவங்க வந்து லைக் இது ஒரு ஒரு விஷயமா பேஷனாக பண்ணிட்டு இருக்கும்போது ஆடியன்ஸ் மத்தியிலையும் சரி ஒரு ஆண் மத்தியிலும் சரி ஒரு தப்பான ப்ரொஜெக்ஷன் ஒன்று இருக்குது, தப்பான பார்வை இருக்குது. இது எல்லாரையும் நான் தப்பு சொல்ல முடியல. இது ஒரு மாதிரி இந்த மாதிரி விஷயம் கமெண்ட்ஸ்லாம் வரும்போது இது என்ன மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க? லைக் இந்த கிளீவேஜஸ்ன்னு ஒரு விஷயம்.
ஆக்சுவலாக வந்து நம்ம நாட்டில் நம்ம சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஆடை என்பது ஃபுல்லாக மறைச்சிருக்கணும்.
ஓகே.
அழகுன்றது ஆம்பளைக்கு அழகாக தோன்ற விஷயம் பெண்களுக்கு வந்து அது அழகாக இருக்கக்கூடாது. கைண்ட் ஆஃப் இப்போ பாய்ஸ்க்கு அவங்களோட செஸ்ட் பிளேஸ் அழகாக இருக்குன்றதுனால ஷர்ட் பட்டன் கழட்டி விட்டுட்டோ இல்லை ஒரு மாதிரி டைட் ஃபிட்டட் ஷர்ட்டோ போடுறாங்க. பட் ஆஸ் அ கேர்ள் அவளுக்கு ஒரு விஷயம் அழகாக இருக்குது அப்படின்றப்போ அதை வெளிக்காமிக்கிற விஷயத்த வந்து அதை கொச்சையாக தான் பார்க்குறாங்க. ஏன்னா அந்த மார்பகன்றது வந்து தாய்மையோட அடுத்த ரூபமாக சொல்லுவாங்க. கைண்ட் ஆஃப் குழந்தைங்க பால் குடிக்கிற இடம். ஸோ மேபி அவங்களுக்கு அந்த ஒரு தாட் ப்ராசஸில் அப்படி இருக்கலாம் அப்படின்ற ஒரு இது எனக்கு இருக்குது. அண்ட் நம்மளோட பண்பாட்டில், ஐ மீன் முன்னாடி ஹிஸ்ட்ரி டைப்பில் வந்து ஃபஸ்ட்டு மார்பக வந்து காமிச்சிட்டு தான் இருக்கணும் கேர்ள்ஸ். கைண்ட் ஆஃப் துணி போடக்கூடாது. அதுக்கப்புறம் தான் அவங்க சண்டை போட்டு மார்பகம் மறைக்கிறதுக்கு துணி வாங்கினாங்க. ஸோ இப்போ அந்த மார்பகத்தை வெளி காமிக்கிறீங்க, மேபி அதோட வெளிப்பாடாக இருக்கலாம். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, அதுவும் உடம்புல ஒரு உறுப்பு, அதை ஆபாசமாக பார்க்க வேண்டாம். அதுதான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம அம்மாவுக்கும் அந்த உறுப்பு தான் இருக்குது. நம்ம கூட பிறந்த தங்கைகளாக இருக்கும், அக்காக்கா இருக்கட்டும், இல்லை நீ கட்டிக்க போகிற பொண்டாட்டியாக இருக்கட்டும், இல்லை அதர் ஜென்ரேஷன் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், everyone have that. So அதை நார்மலைஸ் பண்ணுங்கள். அதை வந்து ஒரு வேடிக்கை பொருளாக பார்க்க வேணாம், ஒரு கொச்சையாக பார்க்க வேணாம். அது அவங்களுக்கு அழகாக இருக்கா, அவங்க பார்த்துட்டு ஜஸ்ட் பார்க்குறியா விலகி போயிடு, பார்க்க பிடிக்கலையா கண்ணை மூட்டு போயிடு, உன்னை யாரும் அந்த இடத்தையே பார்க்குறேன்னு சொல்ல. அவங்க காமிக்கிறாங்க அப்படின்னா நீ ஏன் அதை பார்த்துட்டு இருக்க, அவசியமே இல்லையே.
கண்டிப்பாக இந்த விஷயமும் ஃபேஸ் பண்ணி எல்லாம் தாண்டி வந்திருப்பீங்க. கலர் ஷேமிங்காக இருக்கட்டும் சரி, பாடி ஷேமிங்காக இருக்கட்டும் சரி, இதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க?
இக்னோரன்ஸ் தான். எனக்கு சொன்னல, எனக்கு ஏற்பட்ட ரிஜெக்ஷன்ஸ் மேலே வந்த கோவங்கள் தான் நான் இப்போ இப்படி மாற காரணமே. ஸோ ஒரு ஸ்டேஜ்க்கு மேலே நான் என்ன பண்ணேன்னா, அந்த ரிஜெக்ஷன்ஸையே எனக்கு பாசிட்டிவாக மாற்றிக்க ஆரம்பித்தேன். என்கிட்ட இருக்க குறைகளையே நான் அழகாக பார்த்து அழகாக ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால என்கிட்ட இருக்க குறை எனக்கு பெருசாக தெரியல, அது அழகாக தெரிஞ்சுது. ஸோ அதனால என்ன என்னால் ரசிக்க முடியும் அப்படின்றப்போ இன்னொருத்தரையும் என்னால் ரசிக்க வைக்க முடியும். அண்ட் இன்னொருத்தவங்க என்னை ரசிக்கணுன்றது நான் அழகாக இருக்கேன், எனக்கு ரசிக்க பிடிச்சிருக்கா, போதும் அதுவே. Because நமக்கு செல்ஃப் லவ்விங்ன்ற ஒரு விஷயம் வந்துட்டாலே, நம்ம நம்மளை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே, அந்த ஒரு பாசிட்டிவ் வைப், நம்மளை சுற்றி இருக்க அந்த பாசிட்டிவ் வைபே இன்னொருத்தரங்களா ஈஸியாக அட்ராக்ட் பண்ண வச்சிடும். That is universe. So அதுதான் நம்ம சொல்லுவோமே. ஸோ நம்ம ஒரு எவ்வளோ விஷயம் நம்ம பாசிட்டிவாக பண்ணுறோமோ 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 நினைக்கிறோமோ, அது இன்னொருத்தவங்கள ஈஸியாக அட்ராக்ட் பண்ணும். ஸோ அப்படி தான் நான் யோசிக்கிறேன். நான் என்ன செல்ஃப் லவ் பண்ண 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 தான் அடுத்தவங்க என்ன இது பண்ணுவாங்க. ஸோ நம்மக்கிட்ட இருக்க குறைய நாமளே குறை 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 நினச்சிட்டே இருந்தோம்னா அதுலேருந்து வெளியே வரவே முடியாது. ஸோ நான் நிறைய பேருக்கு சொல்கிற விஷயம் அதுதான். நம்மக்கிட்ட இருக்க ஃப்ளாஸை, அதை ஃப்ளாஸ் இல்லை, அது அழகு, அதை லவ் பண்ணு, அவ்வளோதான்.
ஐஷு, இப்போ வந்து நிறைய பேர் வந்து உங்ககிட்ட நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த விஷயம் பண்ணாத, அந்த விஷயம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி உங்ககிட்ட சொல்லி இந்த விஷயம் பண்ணாத அப்படின்னு சொன்ன விஷயம்னா எதை சொல்லுவீங்க?
கைண்ட் ஆஃப் மாடலிங் தான் நிறைய பேர் சொன்ன விஷயம் அதுதான். இந்த மாதிரி ஃபோட்டோஸ் போடாத, இந்த மாதிரி வீடியோஸ் போடாத, இதுதான் நிறைய சொன்னது. நான் ஏன் அது ஏன் சொல்கிறீங்கன்னு நான் திரும்ப கேள்வி கேட்குறேன். Because அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை அவங்கவுங்க பண்ணிட்டு போக போகிறாங்க, அது தேர் ஃப்ரீடம். அதை எதுக்கு போய் நோண்டிக்கிட்டு, அது தேவையில்லாத கதை. அண்ட் மோஸ்ட் ப்ராப்ளி எனக்கு நான் ஒரு சொல்லி விஷயம் மாற்றிக்கிட்டேன் அப்படின்னா, முன்னாடி நான் வீடியோஸ் வந்து ரீல்ஸ் அடிக்கடி அப்லோட் பண்ணிட்டு இருந்தேன். கைண்ட் ஆஃப் 18+ வீடியோஸ் மாதிரி ஷோஸ், டபுள் மீனிங் சாங்ஸ்க்கு வீடியோ பண்ணி போடுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் அதை குறைச்சிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அது நிறைய பேர் சொல்லி அந்த விஷயம் நான் மாற்றிக்கிட்டேன்.
ஓகே, ஏன் அது அந்த டைம் அந்த மாதிரி விஷயம் பண்ணீங்க?
நான் வந்து கைண்ட் ஆஃப் எப்படி சொல்கிறேன்னா, எனக்கு வந்து நான் சொன்ன டான்ஸ் தான் என்னோட ஸ்டார்ட் அப்பாக இருந்துச்சு. எனக்கு வந்து தான் சொன்ன மீடியாக்குள்ளே போகணும் அப்படின்றப்போ ஆப்பர்ச்சுனிட்டி தேடினப்போ மியூசிக்கலி டிக்டாக்ஸாக இருக்கட்டும், அதெல்லாம் பிரபலம் ஆகிட்டு வந்துட்டு இருந்தது. ஸோ அந்த டைமில் எனக்கு வீடியோஸ் போட பிடிச்சிருந்தது. அண்ட் நான் எடுக்கிற சாங்ஸ்க்கு ட்ரெஸ்ஸிங் ஆப்டாக இருக்கணும் அப்படின்னா, நம்ம மூவிஸில் காமிக்கிற அதே ஒரு அட்டையரில் பண்ணால் தான் அந்த சாங்க்கு ஆப்டாக இருக்கும். ஸோ நான் எடுக்கிற சாங் வந்து கொஞ்சம் ஒரு பெப்பியாக ஐட்டம் சாங்காக அப்படி இருக்கிறப்போ, ஒரு மாதிரி ஒரு கிளிவேஜ் ஷோ பண்ணுற சாங்காக இருக்கட்டும், இல்லை பாடியை வந்து ரிவீல் பண்ணுற சாங்காக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி எடுக்கிறப்போ நான் அதுக்கு ஏற்ற காஸ்டியூம்ஸ் போட்டால் தான் அது ஒரு இதுவாக போய் அமையும். கைண்ட் ஆஃப் ஒரு இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு நம்ம ஒரு விஷயம் பண்ணால் தான் அது ரீச் கொடுக்கும் அப்படின்ற விஷயத்த அதை நான் பண்ண ஆரம்பித்தேன். பட் ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் I thought okay, இது வேண்டாம், இதை வந்து வேறு மாதிரி போகுது, இதை வந்து வேறு மாதிரி பேசுகிறாங்க, ஸோ அதை ஸ்டாப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ நான் ரீசெண்டாக எந்த வீடியோஸும் அப்லோட் பண்ணுறதில்ல. I'm not doing reels. என்னோடய ஃபோட்டோ ஷூட்ஸ் மட்டும் தான் போயிட்டுருக்கு.